துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள். இதனால் ஒரு மிகப்பெரிய நன்மை உண்டாவதற்கான முக்கியமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அமையுங்க. ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு 3 டைம் பதிவிட்டுட்டு வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைம்லேயோ அல்லது எந்த ஒரு இடத்துல இருந்தீங்க அப்படின்னாலோ இதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். ஓம் அங்காளம்மனே போற்றி, ஓம் அங்காளம்மனே போற்றி, ஓம் அங்காளம்மனே போற்றி அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். ஸோ இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமைய போகுது. அது எதுக்கு இந்த பேரை நம்ம சொல்லி நம்ம வந்து வணங்கணும், இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன்படும், இப்போ ஏன் அந்த பேரை சொல்லணும் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல நன்மைகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அந்த நன்மைகளை எப்படி பெற போகிறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான காலகட்டத்திலிருந்து வந்துட்டுருக்கீங்க. இந்த அருமையான காலகட்டங்கள் இனி வரக்கூடிய நாட்களையும் நீடித்து வரப்போகுது. இந்த அருமையான காலகட்டம் அப்படிங்கிறது எதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது, எதனால் நீங்கள் வந்து அது அருமையான காலகட்டம் சொல்கிறீங்க அப்படின்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டம், தொழில் ஒழுங்காக அமையாதவங்களுக்கு தொழில் கிடைப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டம். அது மட்டும் இல்லை சார், வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். எந்த சார் காலகட்டம்? இப்போ வரக்கூடிய 12 நாட்கள் உங்களுக்குலாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். எந்த மாதிரி ப்ளஸ் பாயிண்ட்டு? நீங்கள் செய்யக்கூடிய தொழிலானது, நீங்கள் எந்த அளவுக்கு தொழில் செய்கிறீங்க. ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம் சார், ஒரு 5000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த தொழில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ பெருசாக வரும்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறீங்களாம். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, ஓம் அங்காளம்மனே போற்றி, ஓம் அங்காளம்மனே போற்றி, ஓம் அங்காளம்மனே போற்றி அப்படின்னு இந்த தினம் தினம் சொல்லிகிட்டே வாங்க. நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு லாபமும் வெற்றியும் கிடைப்பதற்கு இந்த விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக அமையும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு கேள்வியோடு கேட்டிருப்பீங்க, சார் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஓகே, இது துலாம் ராசியில் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க, எப்படி எங்களுக்கு செட் ஆகும் சார்? நீங்கள் எப்பயும் சொல்கிறேன், இது வந்து பொது பலன். தனிப்படையான ஜோதிடம் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இது நடக்கும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக வந்து கிளியராக சொல்ல முடியும். ஈஸி தான், ஒன்றும் கிடையாது. கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் யூடியூப்பில். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரம் சொன்னால் போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன நடக்கும், அடுத்து என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது எல்லாமே தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது, நிறைய தசாபுத்திகள் இருக்குது, நிறைய லக்கினக்காரர்கள் இருக்காங்க. அதற்கு தகுந்தாற் போல தான் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் எது செய்தாலும் ஓரளவுக்கு யோசித்து பண்ணுங்கள். அதற்கு கண்டிப்பாக முதன்முறையாக நீங்கள் வந்து ஒரு டைம் ஃபோன் பண்ணி ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசனை, ஜஸ்ட் ஒரு ஆலோசனை, ஃபோன் மூலமாக தானே, பெரிய ஒரு அதிகமான செலவாயிராதுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் மூலமாகவே இந்த ஆலோசனை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு அமையும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீங்க. சரி சார், இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த அங்காளம்மனை வணங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம், ஒரு முக்கியமான ஒரு ஆள் குடும்பத்தில் சேரக்கூடிய ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். இன்னையிலிருந்தே சொல்லலாம். எப்படி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகி ஒரு ஆள் வந்து உங்களோட குடும்பத்தில் சேரலாம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்து ஒரு ஆள் உங்களோட குடும்பத்தில் சேரலாம். சார் நீங்கள் ஆடு மாடே வளர்த்துனீங்கன்னா கூட ஒரு குட்டியாவது போடு சார் உங்கள் வீட்டில். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு காலகட்டம் இந்த 12 நாட்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு உயிர் வந்து உங்களோடு சேர்ந்து பிரயாணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. ஸோ எல்லா விருந்தினராவது உங்களுடைய வீட்டில் ஒரு 2-3 வாரம் வந்து ஜாலியாக ஹாப்பியாக எல்லாரோடையும் சேர்ந்து ஒருத்தராவது வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையுது. ஸோ இந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு வளரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமையுது. நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, இப்போ வரக்கூடிய வாழ்க்கை நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா வளர்ச்சிக்கு உண்டான வாழ்க்கை. திருமணம் நடக்குது அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான வாழ்க்கை. நிறைய பேர் திருமணமான செட் ஆகுமா செட் ஆகாதுன்னு வச்சிருப்பீங்க. இந்த டைமில் நடக்கக்கூடிய திருமணமானது, இந்த டைமில் உங்களோட லைஃப்பில் நடக்கக்கூடிய திருமணமானது உங்களோட லைஃப்பில் எங்கேயோ மேலே வளர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே மாதிரி இப்போ இந்த டைமில் உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குது இல்லை குழந்தை உண்டாகுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய மகிழ்ச்சியை தரக்கூடிய குழந்தையாக உங்களுக்கு வந்து அமையும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பிரகாசமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த 12 நாட்கள் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய வலுவான ஒரு 12 நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஏன் முக்கியமான அந்த அங்காளம்மன் வணக்கம் சொன்னோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அந்த குழந்தை வரம் கிடைப்பதற்கு இந்த அங்காளம்மன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருப்பார். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களாம் கண்டிப்பாக முடிஞ்சால் அங்காளம்மன் பரமேஸ்வரம்மன் கோயில் மேல்மலையனூர் இருக்குது, போய் ஒரு டைம் வணங்கிட்டு வாங்க. மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய கோயிலுங்க. நீங்கள் நிறையா பேர் நீங்கள் வந்து யோசிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய கோயில். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தர் வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வம். ஓகேவா? குலதெய்வம் வழிவிட்டால் தான் எதுவுமே வழிவிட முடியும். குலதெய்வத்தை வணங்கிட்டு எந்த இடத்துல இறந்தவர்களுக்கான கோயில்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஏதோ ஒரு இடத்துல சித்தர் கோயிலாக இருக்கும். பழனிக்கெல்லாம் போனால் குழந்தை பிறகுதுங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே வந்து போகருடைய ஜீவசமாதி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய கோயிலாக இருக்கட்டும், அல்லது சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா பள்ளிப்படை கோயில்னு சொல்லுவாங்க. யாரோ ஒரு சோழ வம்சத்தில் ஒருத்தர் இறந்ததற்காக சிவலிங்கம் வைத்து வழிபட்டு அதை பள்ளிப்படை கோயில்களாக மாற்றிய சில கோயில்களும் இருக்கும். ஸோ அந்த கோயில்கள்லாம் போனால் குழந்தை வரம் கிடைக்கும். மேல்மலையனூரில் என்ன சார் அப்படி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்களா, மேல்மலையனூர் மயான கொள்ளை செய்யக்கூடிய ஒரு கோயில். அதாவது இறந்த எல்லா ஆத்மாக்களும் அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் கிட்ட தான் இருக்குமா. ஸோ குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு குழந்தை வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவள் அங்காள பரமேஸ்வரி. அந்த உயிர்களை வந்து குழந்தையாக மாற்றி அள்ளி கொடுக்கக்கூடியவர் அங்காள பரமேஸ்வரி. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வலிமை வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடம் அந்த இடம். அந்த இடத்த வந்து மிகப்பெரிய சக்தியாக குழந்தைகள் வந்து கடவுள் வந்து குழந்தைகள் நமக்கு கொடுக்குது. ஸோ இதனால தான் நிறைய பேர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வராங்க. அமாவாசை அன்னைக்கெல்லாம் குழந்தை இல்லாதவங்களாம் போயிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். நீங்கள் அமாவாசை அன்னைக்கு தான் போயிட்டு வரணும்லாம் இல்லை, தனியாக போயிட்டு வாங்க. உங்களோட ஃபேமிலியில் நீங்களும் உங்கள் ஹஸ்பண்ட் இருக்கீங்க அப்படின்னா தனியாக போயிட்டு வாங்க. போயிட்டு நிம்மதியாக அந்த இடத்துல நின்று சாமி கும்பிட்டு வாங்க. பொறுமையாக நின்று அமைதியாக சாமி கும்பிட்டு வாங்க. அந்த அம்மா கிட்ட நீங்கள் எப்படி பேசுவீங்க, உங்களோட குறைகளை அம்மாட்ட எப்படி பேசுவீங்க, அந்த மாதிரி பேசுங்க. மிகப்பெரிய நன்மை தருங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க.
ஸோ இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக சில கேள்விக்குறிகளோடு இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம். தொழில் ரீதியாக என்ன பிரச்சனை சார், ஏற்கனவே தொழில் ஆரம்பிச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் கொஞ்சம் லாஸ்ட்டில் போயிட்டு இருக்குது, என்னன்னே தெரியல. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிங்க அப்படின்னா வெற்றி தரும். ஸோ அதே மாதிரி சார் தொழில் பண்ணிட்டு தான் இருக்கோம், ஆனால் இன்வெஸ்டர் வர்றாங்க இல்லைன்னா பார்ட்னர்ஸ் கேட்குறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தனிப்படையான ஒரு டைம் ஜோதிடம் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு இஷ்யூஸும் கிடையாது. தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரான காலகட்டம். ஆனால் தனிப்படையான ஜோதிடம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பர்ஃபெக்டான நேரம் தான், ஒரு 85 கூட சொல்லலாம் பர்சன்டேஜ். ஆனால் அந்த மீதி இருக்கிற 50% நீங்கள் இருந்துடக்கூடாது இல்லை, அதுதான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ தேவையில்லை, அது முன்னாடியே சொல்லிடுறோம். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் அதிகமாக போட வேண்டிய அவசியமும் இல்லை, இப்போ அதற்கான நேரமும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடக்கூடிய டைமும் கிடையாது. பொறுமையாகவே நீங்கள் வந்து பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்கள் வந்து பண்ணிட்டு வரலாம். உங்களோட வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அதில் லாபத்தை எடுத்து நீங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி தொழிலுக்கு ஒரு பக்கம் சரியாயிடுச்சு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு ஒரு முக்கியமான காலகட்டம், குழந்தை இல்லாதவர் குழந்தை பிறப்பதற்கு ஒரு முக்கியமான காலகட்டம். கல்வி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து ஜோதிடத்தை பார்த்து நம்பிட்டு இருக்க வேண்டாம். உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் உடனே டாக்டர் பார்த்துணுமே தவிர மற்றபடி ஜோதிடத்தை நம்பிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ரெகுலர் செக்கப் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது, மற்றபடி எந்த இஷ்யூஸும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்க, இல்லை பைக் வாங்குறீங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து புது பொருள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல நேரம் தான். கொஞ்சம் அதீத கடன் வாங்கி பண்ணுறது கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உங்கள் பேரில் வாங்குறதுனால வேறு எங்கள் பேரில் வாங்குறீங்களா, ஃப்ளாட்டு லேண்டு இந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக செலுத்திக்கோங்க. அதே மாதிரி ஒரு டைம் தனிப்படையான ஜோதிடம் பார்த்துட்டு லேண்ட் விஷயம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வாங்க. வண்டி வாகனங்களில் ரொம்பவே கவனம் தேவை. அலட்சிய போக்கில் வேண்டாம். அதிவேகமாக வண்டி ஓட்டுறதை அறவே தவிர்த்துக்கோங்க. 100% நீங்கள் வந்து அதிவேகமாக வண்டி ஓட்டுறதை கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். இல்லை சார் நான் வண்டியெல்லாம் அவ்வளோ வேகமாக ஓட்டுறதில்ல சார் அப்படின்னு சொல்கிறீங்களா இருந்தீங்க அப்படின்னா வண்டியில் கவனமாக இருங்க, அவ்வளோதான். உங்களுடைய வாகனத்தை வேற எங்கிட்ட கொடுத்து ஓட்ட சொல்கிறதோ இல்லை வண்டி வேறு யார்ட்டையோ கொடுத்து போயிட்டு வான்னு சொல்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுறது ரொம்பவே சிறந்தது. அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனம் தேவை. தூரத்து பிரயாணம் பண்ணுறீங்க அப்படின்னா வாகனத்தில் கவனம் தேவை. அந்த தூரமாக போயிட்டு இருக்கீங்க ட்ராவலில் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த மாதிரி உணவுப் பொருட்களில் கொஞ்சம் கவனம் தேவை. இதெல்லாம் வந்து கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள். என்ன சார் எல்லாத்தையுமே சொல்கிறீங்க, அப்புறம் என்னத்தில் கவனமாக இருக்கிறதுனா எந்த விஷயம் செய்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் பார்த்தும் செய்யக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதான் 85% உங்களுக்கு பரவாயில்ல, மீதி இருக்க 15% நீங்கள் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக எதை செஞ்சாலும் செஞ்சுக்கோங்க. தனிப்படையான ஜோதிடத்தை ஒரு டைம் பார்த்துட்டு மற்ற எல்லாமே பண்ணுங்கள். எங்கே சார் பார்க்குற நல்ல ஜோதிடம்லாம் கிடைக்கல அப்படின்னா ஜஸ்ட் ஃபோன் நம்பர் இருக்கும், நீங்கள் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து யோசிச்சு அது இது நீங்கள் வந்து குழப்பிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதே மாதிரி நிறைய பேருக்கு சில கேள்விகள் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, சார் இந்த தருணத்தில் நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன கசப்பான சண்டைகள்லாம் நடந்துட்டு இருக்கு சார், என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படிங்கிறீங்க. இந்த காலகட்டம் துலாம் ராசிக்கு ஓரளவுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளுக்கான காலகட்டம் தான். அது ஒரு 2-3 நாட்களில் உங்களுக்கே வந்து ஃபைனலைஸ் ஆகிடும். வாய் வார்த்தைகளை நான் அடக்கம் தேவை. ஸோ அந்த வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக செலுத்து. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து அருமையான ஆளோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட நாக்கு வந்து உங்கள் பேச்சு கேட்காது. கோவத்தில் நீங்கள் வந்து திட்டிடுவீங்க, ஆனால் நீங்கள் அப்புறமேட்டு போய் செய்வீங்க. ஆனால் செய்யும் போது அவங்களுக்கு உறுத்தும். அந்த விஷயத்தினால அந்த ராசிக்காரர்கள் சைலண்டான ஆளாக இருந்தால் ஓகே சரியாக போச்சு. இல்லை அந்த ஆளும் ஒரு கெடுபிடியான ஆள் அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாது இல்லை. ஸோ அதனால் நாவடக்கம் தேவை, பார்த்து பக்குவமாக பேசுங்க. மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. லைஃப்பில் எந்த ஒரு முன்னேற்றம் நடந்தாலும் அதற்கு முதன்மையாக குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு எப்போவுமே கண்டிப்பாக தேவை. ஏன்னா உங்களோட எப்போவுமே வந்து குலதெய்வம் வந்து உறுதுணையாக வந்துக்கிட்டே இருக்கும். குலதெய்வம்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து குலதெய்வம் உங்களுக்கு வாட்சொல்லாகவோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கும். உங்களுக்கே தெரியும், ஆமாம் சார் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது வந்து எனக்கு இன்டிமேட் பண்ண சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இன்டிமேட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட லைஃபை நடத்திட்டு வருவீங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க. நீங்கள் இன்னையிலேருந்தே கூட சைலண்டாக அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு குலதெய்வத்தில் வணங்க, ஏதோ ஒரு இன்டிமேஷன் மூலமாக உங்களுக்கு சொல்லும். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த பவர் இருக்குங்க, நிறைய பேர் தெரியாமே இருக்கும். ஸோ குலதெய்வம் வந்து 100% வந்து பியூராக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் துலாம் ராசி பொறுத்த வரைக்கும். அது ஏன் அந்த துலாம் ராசிக்கு மட்டும் அப்படின்னே தெரியல, நிறையா பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். அது மிகப்பெரிய ஆற்றலும் நன்மையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி பல நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் இறை வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயம் ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, அல்லது ஓம் அங்காளம்மனை போற்றி, ஓம் அங்காளம்மனை போற்றி, ஓம் அங்காளம்மனை போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, ஓம் அங்காள பரமேஸ்வரியை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் நீங்கள் சொல்லி பாருங்கள். அது மிகப்பெரிய நன்மை உண்டாகும். இந்த வீடியோ பார்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நண்பர்கள் பகிருங்க. துலாம் ராசிகர்கள் உங்களோட நண்பர்கள் யாராக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ண சொல்லி நீங்கள் பண்ணுங்கள். அவங்களுக்கு குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் அடுத்த 12 நாட்கள் என்ன நடக்க போகுதுன்னு வீடியோக்கள் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.